ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ kerala style chicken sukka எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கால் கிலோ சிக்கன், பத்து சின்ன வெங்காயம், ஒரு கப் அளவு தேங்காய், பத்து வரமிளகா, மல்லி, பட்டை, கிராம்பு, லவங்கம், பெருஞ்சீரகம், தேங்காய் எண்ணெய், ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு. அந்த இஞ்சியையும் பூண்டையையும் இடித்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு பேன் வச்சுட்டு பட்டை, பெருஞ்சீரகம், ஏலக்காய் எல்லாத்தையும் வறுத்துக்கிடுங்க. அதுக்கு கூடவே நம்ம வர மிளகாயும் மல்லியையும் வறுத்து எடுத்துக்கிடுங்க. ஒரு அதுக்கு கூடவே ஒரு கப்பளவு தேங்காய் எல்லாத்தையும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்கும் வறுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கிடுங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிட்டு சிக்கன்லேருந்து தண்ணி வாரது வரைக்கும் அந்த சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்போந்தான் அதில் உள்ள பச்சை ஸ்மெல் வந்து போகும். அதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டையும் ஆட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு கால் கப் தண்ணி அளவு விட்டுட்டு சிக்கனை நல்லா வேக விட்டுருங்க. வெந்த பிறகு நம்ம பொடிச்சு வச்சுருக்க இந்த பொடியையும் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த சிக்கனில் இந்த நம்ம இடித்து வச்சுருக்க இந்த மசாலா எவ்வளவு மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவு சிக்கன் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாவை நல்லா வதக்கின பிறகு ஒரு தண்ணியெல்லாம் போயிட்டு ஒரு திக்னஸ் வந்த பிறகு நம்ம லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெவும் கறிவேப்பிலையும் போட்டு இறக்கிட்டோன்னா kerala style chicken sukka வந்து தயாராக இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.